படம் அருமையாக இருக்குங்க.
என்ன மெசேஜ் நான் சொல்ல வரேன்?
மெசேஜ் சொல்கிறதால லஞ்சம் வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க சார். லஞ்சம் வாங்கினா தப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான். வேறு நல்ல கதை, நல்ல படம், பொறுமையாக பார்க்கணும். ஆடியன்ஸ் வந்து பொறுமையாக பார்க்கணும். கிளைமேக்ஸ் சூப்பராக பண்ணியிருக்காங்க, அருமையான படம், ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது
பார்ட் ஒன்னுக்கும் டூக்கும் வித்தியாசமா இருக்குது.
சார். அது வேறு களம் சார், இது வேறு களம் சார். இது வந்து ஸ்ட்ரைட்டாக ரொம்ப அற்புதமாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
உலகநாயகனை மிஞ்சிக்க யாராவது வர முடியுமா?
உலக நாங்கள் அடிச்சுக்கிட்டு யாருமே கிடையாது. அவர் மாதிரிலாம் பண்ணுற கஷ்டம் சார். ரொம்ப அவர் அவர் போட்டுற மேக்கப்பை பார்த்தா கிளைமேக்ஸில் ரொம்ப அருமையாக இருக்கும். உடல்ல அந்த வயசான கெட்டப்புக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம். வெரி சூப்பராக பண்ணியிருக்காங்க.
இந்த படத்துல சில பேர் நல்லா இல்லைன்னு சொல்றாங்க.
அவங்க சொல்லுவாங்க நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு. இவங்களாம் இந்த யூடியூப்புக்காரங்க தான் நல்லா இல்லைன்னு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு தப்பு சார். அது யூடியூப்புக்காரங்க நல்லா இல்லையா யாரோ ஒருத்தர் சார் சார் ஒரு ஆள் வந்து ஒரு டாஸ்மாக்கில் வந்து தண்ணி அடித்தா அந்த கடை காலி ஆகாது, எல்லாரும் அடித்தா காலி ஆகாது. அது மாதிரி யாரோ ஒருத்தர் சொன்னாங்கிறனால சொல்லி இப்போ அந்த படத்தை காலி பண்ணுறதுக்கு பார்க்கக்கூடாது, தப்பு அது. படம் சூப்பர் படம், படம் அருமையாக போயிருக்கு.
இந்த படத்துல வேற யாராவது பண்ணியிருந்தா இந்த படத்துல கமல் சாரை தவிர்த்து வேற யாராவது பண்ணா பண்ணாங்கன்னா
ஆ அது சங்கர் சார் தான் கேட்கணும் இதை, புரியுங்களா? அவருடைய கற்பனை. அதனால் வாழ்த்துக்கள், நன்றி.
சூப்பரா இருந்துச்சு படம். ஆஹ் இந்தியன் தாத்தா ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாரு. ஸோ கமல் சார் நல்லா பண்ணியிருந்தாரு. பார்ட் த்ரீல வந்து காஜல் அகர்வால் பத்தி சொன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
என்ன மெசேஜ் சொல்ல வராங்க படத்துல?
லஞ்சம் வாங்காதீங்கன்னு சொல்ல வராங்க. இப்பெல்லாம் வந்து யூத்தை விட ஃபார்ட்டி இயர்ஸ் மேல அப்படி இருக்கவங்க தான் ரொம்ப லஞ்சம் வாங்குறாங்க. ஸோ பி கேர்ஃபுல்.
ஃபேமிலியோட பார்க்கலாம் படம்.
ஆ கண்டிப்பா பார்க்கலாம்.
சில பேர் நெகட்டிவா சொன்னாங்க படம் அந்த அளவுக்கு
நெகட்டிவாலாம் இல்லைங்க, சூப்பரா இருந்துச்சு படம். நீங்க பார்க்கலாம், ரெண்டு மூணு டைம் பார்க்கலாம், வர்த்து தான். இந்தியன்
ப்ளூ சட்டை ப்ளூ சட்டை மாறன் மாதிரியான ஆட்கள்லாம் படம் நல்லாவே இல்லை அப்படின்றாரு.
அப்படியெல்லாம் இல்லை, நல்லா தான் இருந்துச்சு, பார்க்கலாம், கண்டிப்பா பார்க்கலாம்.
இந்தியன் தாத்தா சதுர விட்டாரா?
செம்மையா இருந்துச்சு எனக்கு. அந்த அவங்க சுத்தி கல்லெல்லாம் வச்சு அடிக்கிறப்ப எனக்கே ஒரு மாதிரி கூஸ்பம்ஸ் வர மாதிரி இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. அந்த வர்ம கலையெல்லாம் பாக்குறப்ப எனக்கும் கத்துக்கணும் போல இருந்துச்சு. கண்டிப்பா பார்க்கலாம்.
உலகநாயகன் அடிச்சுக்க யாராவது வர முடியுமா?
கண்டிப்பா முடியாது, கண்டிப்பா முடியாது.
உலகநாயகன் உலகநாயகன்.
ம்.
ஓகே.
ஆ படம் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. எனக்கு பிடிச்சிருந்துச்சி.
கமல் சார் நடிப்பு எப்படி இருக்கு?
ஆ அவர் எப்போவுமே நல்லா தான் நடிப்பார். இன்னைக்கு எப்பவும் போல் ஆஸ் யூஷுவல் சூப்பராக பண்ணியிருந்தார்.
மியூசிக் எல்லாம் எப்படி இருக்கு?
அனிருத் மியூசிக் எப்போவுமே நல்லா தான் இருக்கும், சொல்ல தேவையில்ல, எப்பவும் போல் நல்லா இருக்கும்.
என்ன மெசேஜ் சொல்ல வராங்க?
எல்லாம் லஞ்சம் வாங்க வேணாம், எல்லாம் ஒழுங்காக லஞ்சம் வாங்காமல்.
ஒரு பத்து நிமிஷம் கட் பண்ணிருக்கேன்றாங்க, அந்த மாதிரி ஏதாவது தெரியுதா உங்களுக்கு?
அப்படியா? தெரியல, அது எதுவும் தெரியல.
நல்லாயிருக்கும். ஒன் டைம் வாட்ச்சு. படத்தை படம் மாதிரி என்டர்டெயின்மெண்ட்டாக பாருங்கள். இப்போ பீச்சுக்கு போகிறோம், என்டர்டெயின்மெண்ட்டில் சினிமா ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு. அதை வந்து நல்லா இருக்கு நல்லா இருந்து பிரச்சனை. வெளில வந்து கமெண்ட் அடிக்கக்கூடாது. ஜாலியாக பாருங்கள், என்டர்டெயின்மெண்ட், பொழுதுபோக்கு, அவ்வளோதான். எடுக்கிறாங்க, பல குடும்பங்கள் இருக்குது, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க, அவ்வளோதான். நைஸ் நைஸ், ஒரு வாட்டி பார்க்கலாம்.
சில பேர் நெகட்டிவா ரொம்ப
நெகட்டிவ் பேசக்கூடாதுங்க. சினிமா எதுக்குங்க வரும்? ஒரு பொழுதுபோக்கு, அவ்வளோதான். Just fun. பீச்சுக்கு எதுக்கு போகிறீங்க? ஜாலியாக பார்த்துட்டு ஜாலியாக போங்க சார். மூணு மணி நேரம் டைம் பாஸ், அவ்வளோதான். இதை போய் கமெண்ட் அடிச்சு என்ன வரப்போகுது சொல்லுங்கள். அவங்கவுங்க ஒப்பீனியன், அவ்வளோதான்.
கமல் சார் நடிப்பு எப்படி இருக்குண்ணே?
எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. ஒன் டைம் வாட்ச், ஒரு வாட்டி பார்க்கலாம்.
ஓ, கமல் சார் நடிப்பு எப்படி இருக்கு?
கமல் சார் ஆஸ் யூஷுவல் சொல்லவே வேணாம், சூப்பராக பண்ணியிருந்தாரு.
கமல் சார் தவிர சித்தார்த் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சித்தார்த், பிரியா பவானி சங்கர் எல்லாருமே, ஜெகன் கூட நல்லா பண்ணியிருந்தாரு. பாபி சிம்ஹா ஆக்டிங்கும் செம்மையா இருந்துச்சு.
சில பேர் நெகட்டிவா சொன்னாங்க, படம் நல்லாவே இல்லை அந்த மாதிரி. உங்களுக்கு ஏதாவது ஃபீல் ஆச்சா?
கொஞ்சம் லேகிங்காக போச்சு, அதுதான் நல்லா இல்லை. ஃபர்ஸ்ட் ஹாஃப் செம்ம, ஆனால் கொஞ்சம் போராக தான் இருந்துச்சு. அதை பற்றி சொல்லியிருப்பாங்க. கதை ரியாலிட்டி அது நடக்க வேண்டியது தான், ஆனால் அது ரியாலிட்டி நடக்காது. அதனால நிறைய பேருக்கு பிடிக்காம இருந்திருக்கலாம்.
ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கட் பண்ணியிருக்கேன்றாங்க, அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுதா இந்த படம்?
ஆ, அது எனக்கு
சாங்ஸ் அதெல்லாம்.
சாங்ஸ் ஒரு பாட்டு தான், அனிருத் சாங்கு, அது செம்மையா இருந்துச்சு. ஆனால் இன்னும் நிறைய சாங்ஸ் வந்திருக்கலாம் அப்படின்னு.
ஓகே.
ஆ ஆமாம், நல்லா பண்ணியிருக்காரு. அதாவது Indian Indian படம் வந்து நைன்டி எயிட்டில் வந்தது இல்லையா? அதுக்கப்புறம் இது வர்றதுனால கொஞ்சம் கேப் விட்ருக்கனால இப்படி இருக்குது. மற்றபடி வந்து படம் நல்லாயிருக்கு. பார்ட் த்ரீ வந்து நல்லாயிருக்கும் கண்டிப்பாக. இல்லை, எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருக்குங்க. எனக்கு படம் பிடிச்சிருக்கு. இல்லை, அது வந்து என்னென்னா Indian Indian ல வந்து சங்கர் சார் பண்ணியிருந்தார், சாரி, Indian ல வந்து ஏஆர் ரஹ்மான் சார் பண்ணியிருந்தார் இல்லையா? அதோட கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப வந்து இது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ம் ஓகே, மற்றபடி படம் ஓகே.
படம் நல்லா தாங்க இருக்கு. பட் ஒரு தடவை பார்க்கலாம். ஆக்டிங் எல்லாம் நல்லா இருக்கு. பட் இன்னும் கொஞ்சம் நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணியிருந்திருக்கலாம். ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக இருந்தது நிறைய விஷயங்கள். ஆ விவேக் சார்து காமெடியே இல்லைங்க, அது ரொம்ப மிஸ் பண்ணோம். மனோபாலா சார்து நல்லா இருந்தது, கொஞ்ச நேரம் வந்தாலும் நல்லா இருந்தது. இல்லை, நம்ம Indian ஒன் மாதிரி இல்லைங்க. Indian two வந்துட்டு நாங்கள் ரொம்ப எதிர்பார்த்தோம், அந்த அளவுக்கு இல்லை. ட்ரைலர் நல்லா தான் இருக்கு, அதுவும் உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்கும்ன்ட்டு. புரியல. ஆ ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம், ஒரு தடவை வந்து பார்க்கலாம், என்டர்டெய்னிங்காக இருக்கு.
ஐ மீன் இந்த மாதிரி ஒரு இது வந்து நான் அந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணல. புதுசாக இருக்கு, கம்பேக் நல்லா இருக்கு. Waiting for the next movie. ட்ரெய்லருமே நல்லா தான் இருந்துச்சு. It has come for it has gone beyond my expectations. Indian one கொஞ்சம் பார்த்துருக்கேன், ஃபுல்லாக இல்லை. யா, அதுக்கு ஷியராக தெரில நான். ஆனால் எனக்கு டீசெண்டாகவே பிடிச்சிருந்தது.
படம் நல்லா இருக்குங்க. சாரி, நல்லா பண்ணியிருக்காரு. ஆ எப்பயுமே இருக்கிறது தான், நல்லா இருந்தது. இல்லை, நானும் அந்த இம்ப்ரெஷனில் தான் வந்தேன். அந்த அளவுக்குலாம் நல்லா தான் இருக்குது படம். இல்லை, அது அதோடைய சாயலில் தான் இருந்தது. அன்னைக்கு இருந்ததோ இன்னைக்கு ரொம்ப இருக்குன்னு சொல்லிட்டு அதை எடுக்கிறாங்க, அவ்வளோதான். ரூல் எல்லாம்.
அதில் பெரிய நம்ம படம் பார்க்கும்போது மியூசிக்கில் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை, அதே மாதிரி தான் இருந்தது. கண்டிப்பாக பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாம்.
சூப்பராக இருந்தது சார் படம், நல்லா இருக்கு. ஏன்னா ம், நடக்கிறத தான் காட்டுறாங்க, ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாரும் இது தெரிஞ்சுக்கணும், பார்க்கணும். கமலோட ஆக்ஷன் சூப்பராக இருக்கு. வயசா வயசாக இருக்கிற அந்த கேரக்டர் ரொம்ப நல்லா இருக்கு.
கொஞ்சம் ஓவரா இருக்கு.
ஏன்னா அந்த படத்துலயே வந்து வர்மகலை இருக்கும் இல்லையா?
வர்மக்கலை இருக்கு, அதுல கொஞ்சம் நல்லா காமிச்சிருப்பாங்க. இதுல கொஞ்சம் ரொம்ப ஆர்டிஃபிஷியலா காமிக்கிறாங்க.
ஏஆர் ரகுமானுக்கும் அனிருத்துக்கும் மியூசிக் டிஃபரன்ஸ் எப்படி இருக்கு?
அனிருத் இது சூப்பரா இருக்கு. ஏஆர் ரகுமான் வந்து அது வேற மாதிரி செமையா இருக்கும். ரெண்டுமே நல்லா இருக்கும். இந்த ட்ரெண்டுக்கே அனிருத் சூப்பர். Thank you.
சூப்பராக தான் இருக்கு.
கமல் சார் நடிப்பு எப்படி இருக்கு?
நல்லா பண்ணிக்கிறாரு.
என்ன மெசேஜ் சொல்ல வராங்க படத்துல?
அதான் லஞ்ச பத்தி தான் சொல்லிக்கிறாரு, நல்லா இருக்கு.
சில பேர் நெகட்டிவா சொன்னாங்க, அந்த மாதிரி ஏதாவது?
அப்படிலாம் இன்னும் இல்லை ப்ரோ. அது த்ரீல தான் இதுக்கப்புறம் தெரியும்.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
ஆ, பார்க்கலாம்.
ஓகே.